ஆஹா, இவ்வளவு காய் வீட்டுக்காரன் வாரத்துக்கு முன்னால புடுங்கி கொண்டு போயிட்டா சூப்பரா இருக்கும்.
சீ சீ சீரனுனே சீ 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 சீரனுனே சீ சீ. ஆ ஆ ஆ எங்கே நிற்கிறா, என்ன செய்கிறான்னு தெரியல. சரியா கனநாளமாக வாட்டு கேட்கணும் கேட்கணும்னு வச்சு கொண்டு வந்தது. இன்றைக்கு கேட்போம் இன்றைக்கு. ம் ஆமாய்
லூசு பயலே, வீட்டுக்காரன் வந்துட்டான்னு நினைச்சேன்னா கூப்பிட்டு ஏன் இவ்வளவு அதான் அதிரடியா கூப்பிடுற?
சரி, என்ன செய்கிறீங்க நீங்கள் இதுக்குள்ள?
அது இதுல நல்லா நிறைய காய் கிடக்கு, நிறைய பிடுங்கி கொண்டு வச்சோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வச்சு வச்சு சாப்பிடலாம்.
ஆ
அதுக்காகத்தான் பார்த்து பார்த்து இப்படி பிடுங்கி கொண்டிருக்கேன் பழமா பார்த்து.
சரி சரி, அதான் விடுங்க.
இப்ப என்னத்துக்கு கூப்பிட்டு கொண்டு வந்த நீ? ஆ
ஆமாம், அது என்னடா
அது சரி, என்ன இன்றைக்கு அதிசயமா எட்டு மணிக்கு வேலை கிளம்பி வந்து நிற்கிறேன். ஏதோ காலையிலேருந்து குட்டி போட்ட நாய் மாதிரி என்ன என்ன சுத்தி சுத்தி கொண்டு வார, என்னன்னு எனக்கு விளங்கையில. என்ன என்ன விஷயம்?
அது அது ஒன்றும் இல்லை.
ஆ
ஏண்டா அவன் தரிசி இருக்கிறான், தரிசி தரிசி அவன் கல்யாணம் கட்டிட்டான் தெரியும்.
ஓ ஓ ஓ ஆ நல்ல விஷயம், நல்ல விஷயமா.
ஆ அவன் அவன் தேனும் அவனும் கட்டிட்டான் தெரியும்.
தேநீர். ம் ஆ நல்ல விஷயம் தானே.
ஆ
கழுட்டுமா.
மற்றது அந்த அவன் ரமேஷ் இருக்கிறான் இல்லை, ரமேஷ் ரமேஷ் என்னோட படித்தான் அந்த படிக்கிற காலத்தில் டீச்சரோட தெரிஞ்சான் அம்மா.
ம் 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 ம்
அவனுக்கு வந்து வீட்டுக்காரரே பார்த்து க கட்டி கொடுத்துருக்கிறான்.
ஆ நல்ல விஷயமா.
ஆ ஆ
சரி, அது போகட்டும், அது போகட்டும்.
ஆ ஆ
நீ இந்த இந்த remote car கேட்ட நீ இல்லை என்னட்ட?
ஓ ஓ ஓ ஓ
இப்போ வைகாசி பொங்கல்ல வாங்கலாம் அது.
ஓ ஓ ஓ வாங்கலாம். ஆமாம்மா, அந்த அதுவும் அந்த ரிமோட் கார்லேயும்மா அந்த வயர் இருக்கிற கார் இல்லாமல் வயர் இல்லாம கார் இருக்குமாம்மா.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ
ரிமோட்டுக்கும் காருக்கும் வயர் இல்லாம கண்ட்ரோல் பண்ற இருக்கும்.
ஓ ஓ
அது என்ன கன தூரத்துல வச்சு கொண்டும் நான் இதை எடுக்கலாம், ஓடலாம்.
ஓடலாம் ஓடலாம். ஓ அது அது இந்த பிள்ளைக்கு நான் வாங்கி தரதுக்கு எல்லாம் ரெடி.
அந்த அது அப்போ வாங்குவோம் மாமா, அது வாங்குவோமா அது. ஆ ஆ முன்னுக்கு வராதுங்க.
இப்போ போனாலும் வாங்கிட்டு வரலாம் நாங்கள்.
ஆ சரி சரி, அப்ப அப்ப நான் வலிக்கிறேன் போய் வலிக்கிறேன் வலிக்கிறேன்.
வலிக்குது வலிக்குது. ஆ ஓ வலிக்குது.
ஆ சரி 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 சரியா.
ஐயோ, வைகாசி பொங்கலுக்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே கிடக்கு. அது இப்பவே துள்ளி குதிச்சு கொண்டு போகுது விளையாட்டு சாமான் வாங்குறதுக்கு. இந்த லட்சணத்துல இது கல்யாணம் கேக்குது. தலைவிதி.
தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தஞ்சமே ஞான தங்கமே.